Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
சமீபத்துல சிபிஎம் உடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் ஒரு பேட்டியில கூறியிருந்தார், அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறதுல வெற்றி பெற முடியாது, கூடவே விஜய் இணைந்தால் ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்கும் 2026 தேர்தல் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். ஆனா தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழு கூட்டத்துல விஜய் தனித்து தான் அப்படின்னு நிற்க போகிறேன், சிஎம் வேட்பாளர் விஜய் தான் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. அப்போ இவ்வளவு நாள் பேசிய இந்த யூகங்கள் எல்லாம் அடிபட்டு போகிறதா?
அந்த நேரட்டிவை ஏன் சண்முகம் செட் பண்றாரு அப்படின்னு நான் யூகிக்கிறேன்னா, விஜய் தலைமையில பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு என்கிற ஒரு நிலை உருவானா நம்ம அங்கேயும் போய்க்கிடலான்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. சிபிஐ சிபிஎம் நிறைய தடவை ஸ்டாண்டு மாத்தி இருக்குங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்க 96 நான் சொன்ன உதாரணத்திலேயே சுர்ஜித் வந்து எங்க இருந்தாரு? வைகோட தானே இருந்தாரு. அது பாமக வாழப்பொடி ராமமூர்த்தி மாதிரி அங்க வந்து மதிமுக சுர்ஜித் கூட்டணி இருந்துச்சு. பல முறை வந்து அவங்க ஸ்டாண்ட் மாத்திருக்காங்க, மாற்றக்கூடாதுலாம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் நேஷனல் பாலிடிக்ஸ் என்னவோ அதை பார்ப்பாங்க. நேஷனல் பாலிடிக்ஸ்ல பிஜேபி வரக்கூடாது அப்படின்னு அவங்க இப்போ அதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பிஜேபி வரக்கூடாது அப்படின்னா திமுகவுக்கு எதிராகவும் நிறைய கண்டனங்கள் வந்து சண்முகம் அவர்கள் வந்த பிறகு நிறைய கண்டனங்களை பதிவு பண்ணிட்டாங்க. அப்போ நாங்க கூட்டணி அரசுல பங்கு பெற போறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கூட்டணி அரசு எடுக்கிற பல தொழிலாளர் விரோத கொள்கைகளுக்கெல்லாம் நாங்க உடந்தையாக வேண்டியது வந்துடும். அவரோட பேட்டியில அவர் சொல்றதுதான் இது சொல்றதுதான்.
பார்த்தார்.
அப்போ எங்களுக்குன்னு தனியான ஒரு மெஜாரிட்டி இருந்தா தான் நாங்க வந்து அரசுக்குள்ள போவோன்றாரு அவரு. ஆனா இதுக்கு முந்தைய அவங்க கூட்டணி அரசுல பங்கு வகிச்சிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்லயே பங்கு வகிச்சிருக்காங்களே, பங்கு வகிக்கலன்னு சொல்ல முடியாது. அது இப்ப சொல்றாரு இவர், ரைட். அதை அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அணி ஆளுங்கட்சி அணி, திமுக அணி மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாதுங்க. மைனஸ் பாயிண்ட் திமுக ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சிக்கு எதிரான ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு, பல தவறுகள் நடக்கும். எந்த தவறு நடந்தாலும் அது வந்து ஆளுங்கட்சி மேலதான் பிரதிபலிக்கும். எங்கேயோ அஜித்குமார் லாக்அப் மரணம்னாலும் அது ஆளுங்கட்சியோட தவறாக தான் கொள்ளப்படும். மக்கள் மத்தியில் அப்படிதான் அது.
ஆனா எங்கேயோன்னு சொல்ல முடியாதுல்ல சார், எங்கேயோன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, அப்படி லாக்அப் மரணங்கள் நிறைய நடந்துட்டு தானங்க இருக்கு. இந்தியா பூரா நடக்குங்க. இன்னைக்கு கூட வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு இது பார்த்தேன், ஒரு ஸ்டேஷன் கற்பழிப்பு. அதாவது ஒரு பொண்ணு அது பாய் ஃப்ரெண்டோட எஸ்கேப் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுங்க. அங்கேருந்து வந்து ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் வந்து லேடி கான்ஸ்டபிள்லாம் கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை ரெக்கவர் பண்ணி கூட்டு போறாங்க, ரிட்ரைவ் பண்ணி காப்பாற்றி கூட்டு போறாங்க உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச ஸ்டேஷன்ல வந்து ஒரு பாலியல் அத்துமீறல் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இப்ப புகார் தருது.
நேரடியா உத்தரப்பிரதேச அரசு தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அப்படி வச்சிரவா? மனிதர்களோட தவறு காரணம் இல்லையா? ஆனா அப்படிதான் வைக்கப்படும். என்னன்னா அது பொது வெளிக்கு வரும்போது காவல்துறை வந்து அரசின் முகமாக பார்க்கப்படும். அதுதான் சிக்கல். ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல ஒரு ஏட்டையா வந்து ஒரு சைக்கிள்காரனை கம்பை வச்சு தட்டிட்டா கூட முதலமைச்சர் தான் பொறுப்பு, அதுக்கு வேற வழி இல்லை. அப்ப இது லாக்அப் மரணம். லாக்அப் மரணம்னு கூட சொல்ல முடியாதுங்க. எஃப்ஐஆரே பதிவு பண்ணாம போலீஸ் வந்து அத்துமீறலோட நடந்திருக்கு. அவர் தான் எஃப்ஐஆரே பதிவு பண்ணல, லாக்அப்புக்கே கொண்டு போல. கஸ்டோடியல் டெத்துன்னு வேணா இதை நம்ம சொல்லலாம். அதுக்கு குயிக் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கு கவர்மெண்ட், அதை இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. குயிக் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கு, உடனடியாக வந்து அது நிவாரணம் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் போய் பார்த்துருக்காரு. சிபிஐ என்கொயரியில் இப்போ மேட்டர் இருக்கு. அது போக டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு வந்து அதை என்கொயரி பண்ணிட்டு இருக்காரு ஹைகோர்ட் உத்தரவின்படி. ஸோ இதற்கு மேல வந்து அதுல எதிர்கட்சிகளுக்கு அரசியல் பண்றதுக்கு வழி இல்லை. ஆனால் அரசியல் பண்ண தான் செய்வாங்க. பொள்ளாச்சி மேட்டரை எத்தனை வருஷம் திமுக சொல்லுச்சு, அதை நீங்க தவிர்க்க முடியாது. அப்போ எதிர்கட்சி அரசியல் பண்ணிட்டே தான் இருக்கும். அதான எதிர்கட்சி அப்ப அரசியல் பண்ணி தானே ஆகணும். அப்போ ஆளுங்கட்சி மீண்டும் ஜெயிச்சு வர்றதுக்கு அந்த அரசியலையும் தாண்டி என்ன வேணுங்கிறதான கேள்வி.
ஓகே சார்.
அப்படின்னா கூட்டணி ஓட்டு பறிக்கிறது.
அங்கதான் பலவீனப்பட்டிருக்கா? அங்கதான் சார் இந்த கேள்வி வருது. திமுக பலவீனப்பட்டு இருக்குதா? ஒரு பயத்தோட இருக்கு நம்ம பேசணும்ல.
எல்லா ஆளுங்கட்சிகளும் எப்போதுமே தேர்தல் சமயத்துல பலவீனப்பட்டதுதான். என்ன காரணம்னா அந்த ஆன்டி இப்ப நான் சொன்னலங்க, லாக்அப் ஒரு கஸ்டோடியல் டெத்து அப்படின்னா ஓட்டு குறையத்தானே செய்யும்.
சரி. நல்லா இருக்கேன்.
ஆனா அதுக்குள்ளே கம்யூனிட்டி கிளாஷ் வருதுங்க. அந்த சேம் கஸ்டோடியல் டெத்லயே கம்யூனிட்டி கிளாஷ் வருது. அப்ப என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு அந்த கம்யூனல் ஆங்கிளையும் அதுல கொண்டு வந்துருவாங்க. சிக்கல். இது இப்படியே போறது, இந்த நீதிமன்ற விசாரணையோட போறது எப்போதுமே நல்லது. ஜட்ஜி வந்து விசாரிக்கிறாருங்க, அதுக்கு மேல அதுக்கு நம்ம ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ஹைகோர்ட் உத்தரவுப்படி நடக்குது. இதோட எதிர்கட்சிகள் நிறுத்தணும், ஆனா நிறுத்த மாட்டாங்க. அப்ப ஆளுங்கட்சி எஸ்கேப் ரூட்டோ இல்லைன்னா வந்து தனது அரசியல் வாய்ப்பு பறிபோகக்கூடாதுன்னு நினைக்கும் போது அவங்க அதை வந்து மாற்றி கொண்டு போவாங்க. மாற்றி கொண்டு போகும்போது இயல்பான அரசியல் டெவலப்மெண்ட் கை கொடுக்குது. அன்புமணியா தானே போய் மனு கொடுக்காரு. எம்எல்ஏ நீக்கத்தை முதல்ல சபாநாயகர் ஒத்துக்கிட்டாரா? அருளோட நீக்கத்தை அருள்
இல்லையே, அது இன்னும் இவங்களுக்குள்ளேயே முடியுது.
அது போக அருள் நான் நீக்கப்படவில்லைன்னு டாக்டர்கிட்ட லெட்டர் வாங்கி கொடுப்பார்ல சபாநாயகர்கிட்ட, அது எப்படி கொடுக்காம இருப்பாரு? கொடுப்பார்ல. See, there will be ரெண்டு வகையான ஆர்குமெண்ட் இருக்கும். ஒன்னு ஃபாரா இருக்கும், இன்னொன்னு அகேன்ஸ்டா இருக்கும். சபாநாயகர் எடுக்கிற முடிவு. ஆனா அது அபிஷியலா திமுகவுக்கு நல்லதா கெட்டதானும் சேர்த்தானே பாப்பாருங்க.
அண்ணாச்சி எல்லாருக்கும் தெரிஞ்சவருங்க. சபாநாயகர் வந்து ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சவரு, ரொம்ப இனிய நண்பர் எனக்கு. இன்னும் சொல்ல போனா எத்தனையோ டிவி டிபேட்டுகளை ஒன்னா இருந்திருக்கிறோம். எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து கட்சிக்காரருங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது.
திமுக எப்படி கையாளும்? அப்போ பண்ருட்டி இருக்கிறப்போ ஜெயலலிதா, இப்போ ஸ்டாலின்.
அதாவது
ஏற்கனவே நமக்கு அந்த ஓபிஎஸ் அதிமுகவுல ஓபிஎஸ்க்கு இருக்கை ஒதுக்குறதுலயும் துணை எதிர்கட்சி தலைவர் RB உதயகுமாருக்கு ஒதுக்கணும் பக்கத்துல அப்படிலாம் இஷ்யூ இருந்தது.
எப்போதுமே
அந்த விவகாரங்களை சபாநாயகர் எப்படி கையாண்டாருங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இதை எப்படி கையாளுவாங்க?
அந்த மேட்டர்ல சபாநாயகர் இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட மாசம் ஆச்சுங்க. பொலிட்டிக்கலா எல்லா டிசிஷனும் எடுத்து தான் எடுத்தாரு. இப்போ வந்து முன்னுதாரணங்கிறது 96 வரைக்குமான சட்டமன்ற பதிவேடுகள். அந்த முன்னுதாரணத்தை பயன்படுத்தினா பாமக 2 பாமக சட்டமன்றத்துக்குள்ள. அப்போ சட்டமன்றத்துக்குள்ள 2 பாமக அப்படின்னா வெளியில புற வெளியிலயும் 2 பாமக ஆயிரும். சரி, இதுல வந்துங்க தேர்தல் ஆணையத்துக்கு போகணும். அன்புமணி என்ன நினைக்கிறாரு? கட்சி நம்ம பின்னாடி இருக்கு, நிர்வாகிகள் நம்ம பின்னாடி இருக்காங்க. நிர்வாகிகள் யாரு போட்டது? அன்புமணி போட்டது தானே. அப்புறம் அவரு பின்னாடி தானே இருப்பாங்க. அப்போ இயல்பாக தேர்தல் ஆணையம் எப்படி முடிவெடுக்கும்? தேர்தல் ஆணையத்திட்ட மேட்ரு போனா டிஸ்பியூட் நீங்க ரைஸ் பண்ணணும். தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேரு, தாவாவுக்கு பேரு வந்து கேஸ் கிடையாது, டிஸ்பியூட் நம்பர்னு போட்டு நம்பர் போடுவாங்க. பழைய உதாரணம் அவங்ககிட்டயும் இருக்கும். கட்சி பிளவுகளின் போது எப்படி முடிவெடுக்கணும், லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டினா என்ன, இப்படி பல உதாரணங்கள் இருக்கு. சாதிக்கலி காலம் 1971ல இருந்து வர்ற விவரங்கள் அதெல்லாம். ஆனா தேர்தல் ஆணையம் எப்பவுமே டெல்லி என்ன சொல்லுதோ அதுக்கு வாலாட்டுறது தான் தேர்தல் ஆணையம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒண்ணுமே இல்லைங்க. பீகார்ல வந்து இன்டென்சிவ், அதாவது சார், அதுக்கு பேரு பீகார் சார், இல்லைன்னா நீங்க டெல்லி சார்னு வச்சுக்கலாம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எலக்டோரல் வாக்காளர் பட்டியலை தீவிரமா திருத்துறாங்க. தீவிரமா திருத்துறதுக்கு என்ன சொல்றாங்க? 2003 தான் பேஸ் இயர்ன்றான். 2024 தேர்தல் நடந்திருக்கு, அதுல வாக்காளர் பட்டியல் இருக்கு, அதுதானே நீங்க பேஸ் இயரா எடுக்கணும். ஆனா 2003 தான் நாங்க எடுப்போம். அதுக்கு பிறகு நிறைய பேர் மைக்ரண்ட்டு, நிறைய பேர் வெளியில எல்லாம் போயிருக்காங்க, அவங்களெல்லாம் எடுக்க முடியாதுன்னா 2024 அப்ப என்ன பண்ணீங்கிற கேள்வி வரும்ல. சரி, நீ எடுக்க வேண்டியதுதான். கடைசி நேரம் வரைக்கும் வாக்காளர் பட்டியலை திருத்துறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதுக்கு டாக்குமெண்ட் என்ன கேட்கறாங்க? டாக்குமெண்ட் வந்து பெர்த் சர்டிபிகேட் கொடுன்றான். யாருக்கு? அப்பா அம்மாவுக்கு. அப்படின்னா ஆதார்னு ஒண்ணு சொல்றீங்களே, அந்த ஆதார் கார்டு வந்து இதுக்கு ஒத்து வராதானா? அதெல்லாம் முடியாதுங்க, ஆதார் கார்டும் ஒத்து வராது, ரேஷன் கார்டும் ஒத்து வராதுன்ட்டாரு. இது it's new election கமிஷன்றாரு தலைமை தேர்தல் ஆணையர். It is a new election commission. அது எப்படி நியூவா இருக்க முடியும்? எலெக்ஷன் கமிஷன் வந்து 1947 48 காலகட்டத்தில் நியமிக்கப்பட்டு 50ல இருந்து நடைமுறை இருக்க, அதை பின்பற்ற மாட்டீங்களா? நியூ எலெக்ஷன் கமிஷன் எப்படி மாறும்? இவரு புதுசா வந்தோடனே புதுசா மாறிடுமா? பதிலே இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, தேர்தல் ஆணையம் அங்கதான் வாலாட்டம்.
அப்போ 2 கோடி வாக்காளர்கள் இதுல விடுபட போறாங்க. சரி, ஆதார் கார்டை வச்சு தாங்க உங்களுக்கு வந்து பிரைம் மினிஸ்டரோட இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல 5 லட்ச ரூபா வருதுங்க. 5 லட்ச ரூபா 70 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா இன்சூரன்ஸ். அதுக்கான ஒரே ஆதாரம் ஆதார் கார்டு தான். எப்படி அப்படின்னா, ஆதார் கார்டுல போட்டிருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை வச்சு உங்களுக்கு 70 வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். அப்ப 5 லட்ச ரூபாயை கொடுக்குற ஒரு மேட்டர்ல 70 வயசுக்கான ஆதாரம் ஆதார் கார்டுனா, அப்ப அந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீ இதுல எடுத்துக்க மாட்டீங்களா? வாக்காளர் பட்டியலுக்கு எடுத்துக்க மாட்டீங்களா? இந்த கேள்வியெல்லாம் கேட்டா அதெல்லாம் இங்க பதிலே கிடையாது. அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு போகாம பாமக பிரச்சனை, பாமக பிரச்சனையில டாக்டருக்கு வந்து ஆதரவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வழியை யாரு உருவாக்கி கொடுத்திருக்கா? அன்புமணி. அன்புமணி மனு கொடுத்த உடனே சபாநாயகர் எப்படி முடிவு எடுப்பாரு? இப்படி முடிவு எடுத்தாருன்னு வைங்க, உதாரணமா 2 பாமக இருக்குன்னு. அப்ப தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்க முடியாம குழம்பிரும். ஏன்னா அதை எடுத்து வழக்கு போடுவாங்க, வழக்கு நிலுவையில் இருக்கும். இப்போ எப்படி பார்த்தாலும் சபாநாயகர் எடுக்கிற முடிவுக்கு ஹைகோர்ட்டுக்கு போவாங்கல்ல, அது உடனடியா தீர்ப்பு வராத தேர்தலுக்குள்ள. இப்ப இது பெருஞ்சு சபாநாயகருக்கு நீங்க தடை கொடுக்க முடியாது.
சார், அப்ப இந்த விஷயத்துல திமுக நினைச்சா என்ன வேணாலும் பிளே பண்ண முடியுமா?
எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு எது அரசியல் அனுகூலமோ அதை தாங்க செய்வாங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியல் அனுகூலம் இல்லாம ஒரு கட்சி பிளே பண்ணுதுன்னா மகாத்மா காந்தி கூட அப்படி பிளே பண்ணது கிடையாது. அரசியல் அனுகூலம் திமுகவுக்கு இப்ப எது? பாமக ரெண்டா உடையது அவங்களுக்கு அரசியல்.
ராமதாஸ்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? ராமதாஸ் பாமக திமுக கூட்டணிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு. ஏன் செல்வ பெருந்த சொல்லிட்டே இருக்காரு? இன்னைக்கு கூட வந்து ரவிக்குமார் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அது எப்படிங்க சொல்ல முடியும்? 2024 வந்து மோடியோட நெருக்கம் காட்டியது ராமதாஸ், அவர் வந்து திருப்பி திமுக அணிக்கு வருவாரா அப்படின்னு திமுக கூட்டணியில இருக்கிற விசிகாவோட மிக முக்கியமான தலைவர் வந்து அவர் கருத்து தெரிவிக்கிறார். அப்போ அவங்களுக்கு அதுல சங்கடம் இருக்கு. ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வர்றதுல சங்கடம் இருக்கு. செல்வ பெருந்தகை எல்லாத்தையும் சொல்லி குழப்பிட்டு கடைசியில என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடிவு வந்து ஸ்டாலின் தாங்க எடுக்கணும்ன்றாரு. எல்லாத்தையும் சொல்லி குழப்பிட்டு முடிவு எடுக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
<laughs> நிறைவாக சுருக்கமாக நான் இதை கேட்கிறேன். தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழு கூட்டம் அதெல்லாம் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம அந்த நேரட்டிவ் வந்து சொன்னோம் சண்முகம் அவர்களோடது. இப்போ அதிமுக பாஜக இந்த கூட்டணி அப்படியே இருக்குமா, அல்லது இது முறிந்து விஜய் அதிமுகவோட இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அது வரைக்கும் இந்த பேச்சு தொடர்ந்து கொண்டுதான் இருக்குமா?
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி நீடிக்கும் தாங்க நான் நினைக்கிறேன். முதல்ல அப்படி தோணுச்சு. ஆனா அதற்கு பிறகு பல சம்பவங்கள் நடந்ததுல அந்த கூட்டணி தொடருதுன்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போறாரு, அதுக்கு நயினார் நாகேந்திரனுக்கு அழைப்பு விட்டாச்சு. நயினார் நாகேந்திரன் வந்து அன்றைய தேதிக்கு வந்து அமித்ஷா ப்ரோக்ராம் இருக்கு, மறுநாளும் அமித்ஷா ப்ரோக்ராம் இருக்கு, ஸோ நான் இன்னொரு நாள் வரேன்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்ததாக இன்னைக்கு பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. அது போக இப்போ நம்ம ஆரம்பத்தில் பேசிட்டு இருந்த அஜித்குமார் கஸ்டோடியல் டெத் மேட்டர், அந்த போராட்டத்தில் ரெண்டு கட்சியும் ஒன்றா தான் இருந்தது. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிமுக கொடி பக்கத்துல பிஜேபி கொடியா தான் பறந்துகிட்டு இருக்கு. அடிப்படையில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிங்கிறது உறுதியான தான் நான் நினைக்கிறேன். இனிமேல் பெரிய மாற்றம் வர்ற மாதிரி எனக்கு தோணலை. அதிமுகவுக்கான மைனஸ் பாயிண்ட் என்ன வரும் அப்படின்னா, பிஜேபியோட பல்வேறு கொள்கைகளை பற்றிய கேள்விகள் வரும். எப்படி பார்த்தாலும் கடைசியில் வந்து it's a cultural வார். இப்போ உதாரணமா இருமொழி கொள்கை. இன்னைக்கு மகாராஷ்டிரா தேர்தலில் மகாராஷ்டிரா மாநிலத்து அரசியல்லையே இருமொழி கொள்கை பிரதிபலிக்குது. இம்போசிஷன் ஆஃப் ஹிந்தின்றாங்க அவங்க. இன்னைக்கு காலையில ஆங்கில பத்திரிகையில ஒரு பெரிய கட்டுரைங்க மகாராஷ்டிரா பாலிடிக்ஸை பத்தி. இந்தி திணிப்புங்கிற வார்த்தையை நான் முதல் முதல்ல அதுல தான் படித்தேன். அதான் அது நம்ம சொல்லிட்டு இருந்தது 1965 எங்க காலத்து போராட்டம், இந்தி திணிப்பு, இந்தி வல்லாண்மை எதிர்ப்பு குழு. இதுதான் எங்களோட இந்தி எதிர்ப்பு போராட்ட குழுவோட இந்தி திணிப்புங்கிற வார்த்தைக்கு நாங்க அப்படி பயன்படுத்தியிருந்தோங்க. இந்தி வல்லாண்மை எதிர்ப்பு குழு, இந்தி ஆதிக்கம். அதான் இப்ப சொல்றாங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல ஹிந்தி வந்து எங்களை அழிச்சிருச்சு. அதாவது மராத்தி நேட்டிவிசம்ங்கிற வார்த்தையை அதுல காயின் பண்ணியிருந்தாங்க அந்த கட்டுரையில. மராத்தி அதாவது நமக்கு தமிழ் நேஷனலிசம்ங்கிற வார்த்தை தெரியும், தமிழ் தேசியவாதம். அவங்க நேட்டிவிசம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. மராத்தி என்பது நமது மொழி, அந்த மொழி அழிஞ்சிடக்கூடாது, பண்பாடு வந்து இழந்துடக்கூடாது. மராத்தி மனு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அப்ப அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இவ்வளவு காலமா, எத்தனை வருஷமா, 1965ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ அந்த இடத்துல அதிமுக என்ன பண்ணுங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா வட இந்தியால இருந்து வர்ற தலைவர்கள் என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
சார், அவங்க சொல்றாங்கல்ல, அதிமுக இபிஎஸ் சொல்றாரு, கொள்கை வேறு கூட்டணி வேறு, கொள்கையில நாங்க முரண்பட்டிருக்கலாம், ஆனா திமுகவை வீழ்த்த வேண்டும்ங்கிற அந்த புள்ளியில நாங்க கூட்டணி வச்சிருக்கோம்னு அவங்க சொல்றாங்கல்ல.
கொள்கை வேற கூட்டணி வேறதான். ஆனா மூச்சு வேறு உடல் வேறுன்னு சொல்ல முடியாதுல்ல. மூச்சு விட்டா தானங்க உடல் இருக்கும். அது என்ன லாஜிக் அது? சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் கிடையாதுல்ல. இப்போ
அப்ப இந்தியா கூட்டணி எப்படி வந்தது சார்?
இந்தியா கூட்டணியோட பிரச்சனையே அதுதான். அதனாலதான் அவங்களால மற்ற மாநிலங்களை ஜெயிக்கவே முடியல. இப்ப எதுக்கு ஆம் ஆத்மி வந்து நாங்க குஜராத்ல பீகார்ல தனியா தாங்க போட்டி விடுவோன்றாங்க. எங்க இருக்கு இந்தியா கூட்டணி? கேரளால எங்க இருக்கு இந்தியா கூட்டணி? பேர் தாங்க அது இந்தியா கூட்டணி. எங்க இருக்கு சொல்லுங்க. சரி, அது
சார், இங்க கூட அப்படித்தானே சார், திமுகவும் கம்யூனிஸ்டும் ஒன்னா?
திமுக கூட்டணி தான், கம்யூனிஸ்ட்லாம் வேற இல்லை. ஆனா அடிப்படை கொள்கையில இப்ப உதாரணமா திமுக ஏற்கனவே வந்து ஒரு அதிக பணி நேரம் ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க, கம்யூனிஸ்டுகள் எதிர்த்தாங்க. இல்ல அது கொண்டு வந்தாங்க ஆகணும்னு உறுதியா இருந்தா கம்யூனிஸ்டுகள் வெளியில வந்துருவாங்க. சில விஷயங்களை அவங்க விட்டு கொடுக்க முடியாதுல்ல. சில விஷயங்கள் வந்து ஒரு கட்சியோட அடிப்படை, அதை விட்டு கொடுக்கவே முடியாது. அப்ப தமிழ்நாட்டோட அடிப்படைங்கிறது இருமொழி கொள்கை. ஏன்னா அது அண்ணா காலத்துல இருந்து வர்ற கொள்கை.
இப்போ கான்ஸ்டியூஷன்ல எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி அம்மா ரெண்டு வார்த்தையை சேர்த்தாங்க, செக்குலர், சோசியலிஸ்ட்.
சார்.
செக்குலர்னா மத சார்பு, சோசியலிஸ்ட். ரெண்டு வார்த்தையும் எடுக்கணும் அப்படின்னு RSS ஓட பொதுச் செயலாளர் வந்து ஒரு குரல் கொடுத்தார் ஒரு மாசத்துக்கு முந்தி. சரி, RSS தான் சொல்லுதுன்னு பேசாம விட்டா இப்ப வரிசையா வந்து வைஸ் பிரசிடென்ட்ல இருந்து பிஜேபியோட பெரிய தலைவர்கள் வரைக்கும் செக்குலருங்கிற வார்த்தையை எடுக்கணும், சோசியலிஸ்டுங்கிற வார்த்தையை எடுக்கணும். கோர்ட்டுக்கும் போச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கும். சுப்ரீம் கோர்ட்டு அதெல்லாம் முடியாதுன்றுச்சு. எடுக்கணும்னு இப்போ குரல் வந்துருச்சு. இது அகில இந்திய அளவுல வந்து வடநாட்டின் குரல். அந்த குரலை தமிழ்நாடு பிஜேபி எதிரொலித்தாலோ இல்ல தமிழ்நாட்டுக்கு வர்ற அமித்ஷாவோ இல்ல ராஜ்நாத் சிங்கோ பேசினாலோ இங்க அதிமுக அது படுபயங்கரமா இடிக்கும். செக்குலர் வார்த்தையை கான்ஸ்டியூஷன்ல இருந்து எடுக்கணும்னா அப்புறம் கான்ஸ்டியூஷனை திருத்துறதுக்கு நீங்க முயற்சி செய்றீங்கிற அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு ஆயிரும். நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, வட இந்திய பாலிடிக்ஸ்க்கும் தென்னிந்திய பாலிடிக்ஸ்க்குமான வித்தியாசம் நிறைய. சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போயிடலாம், சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இப்ப இது அந்த மாதிரியான விஷயம். அப்படின்னா மீண்டும் அதே விஜய் தான். விஜய் வந்து அவரோட ஓட்டு வங்கியை, அதாவது 2026 தேர்தலில் பெரிய வெற்றி இல்லைங்க, அடுத்த தேர்தலில் வெற்றி அடைஞ்சாகணும்ல அவரு. அடுத்த தேர்தல் 2029 வந்துரும்ல, அதுல ஒரு எம்பியாவது அவர் ஜெயிக்கணும்ல, ரெண்டு எம்பியாவது ஜெயிக்கணும்ல. அப்ப அதுக்கு வந்து அவர் ஒரு ஓட் பேங்க் கிரியேட் பண்ணணும்ல, ஓட் பேங்கும் கூட்டணியும் கிரியேட் பண்ணணும்ல. அதற்கான வாய்ப்புகளை நோக்கி இது நகருது.
சரி சார். அப்ப ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மூவ்ல தான் போயிட்டு இருக்கிறாங்க. எங்க போய் யார் அது முட்டை சந்தில நிக்க போறா, யாரு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர போறா அப்படிங்கிறது தான் விஷயமே. நன்றி sir.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.